தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் அதில் பாஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில் நடந்த கவுன்சிலிங்கில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன். இப்போ என்னோட குரூப் ஃபோர் ப்ரிப்பரேஷன் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி, என்னென்ன பாடம் முக்கியமாக படித்தேன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அது மட்டும் இல்லை, டூ டூ ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த டூ டூ ஏவோட ப்ரிலிம்ஸு அதையும் நான் இதேபடி தான் குரூப் ஃபோருக்கு எப்படி படித்தனோ அதே மாதிரி படித்து தான், அதே சப்ஜெக்ட்டு அதே சிலபஸை படித்து தான் நான் வந்து நான் இதையும் கிளியர் பண்ணேன். டூலேயும் கிளியர் ஆச்சு எனக்கு. ஓகேவா? டூ ஏல வந்து இருபத்தெட்டாயிரம் பேர் எடுத்தாங்க, டூவில் வந்து ஏழாயிரத்தி முந்நூறு பேர் நம்ம எடுத்தாங்க. இந்த டூலேயும் வந்து ப்ரிலிம்ஸ் எனக்கு கிளியர் ஆச்சு. ஓகேவா? இப்போ அது வந்து நான் எந்தெந்த பாடத்தை வந்து முக்கியமாக படித்தேன், எப்படி படித்தேன் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஓகே, இப்போ ஸ்ட்ரைட்டாக நம்ம போயிடுவோம். இப்போ ஃபஸ்ட்டு ஜிஎஸ் பார்ப்போம். ஓகேவா? தமிழ் மேக்ஸ் வந்து கொஞ்சம் நம்ம அவுட்டாக வெளியே படிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இப்போ தமிழ் நான் படித்த இதில் வந்து சிலபஸை மாற்றிட்டாங்க. ஓகேவா? நம்ம நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்த சிலபஸ் வேறு, இப்போ இருக்கிற சிலபஸ் வேறு. அதுக்கு வந்து புக் ஃபுல்லாக படிக்கணும் தமிழ். இப்போ அதை மாற்றிட்டாங்க. அதனால் ஃபஸ்ட்டு ஜிஎஸ் பார்ப்போம். ஜிஎஸ் பார்த்துட்டு அடுத்து நம்ம தமிழும் மேக்ஸும் பார்ப்போம். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு சயின்ஸு. சயின்ஸில் நம்ம என்னென்ன பார்க்கணும் அப்படின்னா, சயின்ஸு வெறும் அஞ்சு கொஸ்டின் தான். இப்போ கொஸ்டினோட கொடுத்துட்டாங்க. முன்னாடி கொஸ்டின் இருக்காது, இப்போ கொஸ்டினோட கொடுத்துட்டாங்க. சயின்ஸ் வெறும் அஞ்சு கொஸ்டின் தான். இது நான் என்னென்ன படிக்கணுங்கிறத சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் எது எந்த பாடத்தை ஃபஸ்ட்டு படிக்கணுங்கிறத சொல்லிடுறேன். ஓகேவா? இப்போ சயின்ஸில் முக்கியமாக படிக்க வேண்டிய பாடங்கள், சயின்ஸில் இயற்பியலில் இயக்க விதிகள், இதெல்லாம் கட்டாயமாக படிக்கணும். இயக்க விதிகள், ஒளியியல், வெப்ப இயற்பியல், மின்னோட்டவியல், ஒளியியல், அணுக்கரு இயற்பியல். இது வந்து டென்த்தில் பாடம் ஒன்று, டென்த்தில் பாடம் ரெண்டு, டென்த்தில் பாடம் மூணு, இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்கேன். ஓகேவா? இப்போ இதில் இந்த டார்க் லைனாக இருக்கிறது கண்டிப்பாக படிக்க வேண்டிய பாடம். ஓகேவா? அப்போ இயற்பியலில் இந்த ஆறு லெசன் எல்லாமே டென்த்தில் இருக்கிறது தான். இயற்பியலில் இந்த இயக்க விதிகள்லாம் எல்லாத்துலேயுமே இருக்கும். இந்த ஒளியெல்லாம் சிக்ஸ்த்துலேருந்து செவன்த்து, எயித்து, நைன்த்து எல்லாத்துலேயுமே இருக்கும். கன்ஃபார்மாக டென்த்தில் ஒளியியல், இந்த வெப்ப இயற்பியல், ஒளியியல் இது படிக்கணும். ஓகேவா? இது அஞ்சு கொஸ்டின் தான். அஞ்சு கொஸ்டினுக்கு இவ்வளோ படிக்கணுமா இல்லை, நான் சிலபஸ் படி படிக்கிறத சொல்லிடுறேன். அது படிக்கணுமா வேணாமாங்கிறத லாஸ்ட்டாக பார்ப்போம். ஓகேவா? வேதியியலில் அமிலங்கள், காரங்கள் மற்றும் உப்புக்கள். ஓகேவா? எயித்தில் பாடம் பதினாலு, நைன்த்தில் பாடம் பதினாலு. உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் எயித்தில் பாடம் இருபத்தொன்று, நைன்த்து நைன்த்தில் பாடம் இருபத்தி மூணு. இந்த பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன், வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? வேதியியலில் இது ரெண்டும் கன்ஃபார்மாக படிக்க வேண்டிய பாடம். அதுபோக தனிமங்களின் ஆவர்த்தன வாய்ப்பாடு, கார்பனும் அதன் சேர்மங்களும். உயிரியலில் ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம், இதை கன்ஃபார்ம் படிக்கணும். அதுபோக மீதி இருக்க பாடங்கள் எல்லாமே பார்த்துக்கோங்க. சிலபஸில் போட்டுறேன், டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ மரபியல் கன்ஃபார்மாக படிக்கணும். உடல்நலம் மற்றும் நோய்கள், சுற்றுச்சூழல் மற்றும் மேலாண்மை, இந்த டார்க் லைனில் இருக்கிற பாடம்லாம் கன்ஃபார்மாக படிக்க வேண்டிய பாடங்கள். ஓகேவா?
ஓகே, அடுத்து புவியியல். புவியியல்னு இப்போ அஞ்சு கொஸ்டின் தான். முன்னாடி கொஸ்டின் தெரியாது, ஆனால் இப்போ அஞ்சு கொஸ்டின் சொல்லிட்டாங்க. புவியியல் வந்து டென்த்து தான். டென்த்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த அஞ்சு பாடமும் அப்படியே படிச்சிடணும். டென்த்தில் டென்த்தில் லைனாக இருக்கும். டென்த்தில் பாடம் ஒன்று, பாடம் ரெண்டு, பாடம் மூணு, பாடம் நாலு, பாடம் அஞ்சு. ஓகேவா? இது போக ஆறு ஏழு வரும். ஆறு பாடம், ஆறாவது பாடமும் ஏழாவது பாடமும் அதுவும் படிக்கணும். அது வந்து வேறு டாப்பிக்கில் வரும். ஓகேவா? தமிழ்நாடு சார்ந்ததில் வரும். இப்போ இந்திய லெவலில் பார்க்குறப்ப இந்த அஞ்சு பாடம் டென்த்தில் இது அஞ்சு பாடமும் கன்ஃபார்மாக படிக்கணும். ஓகேவா? அடுத்து இந்தியாவின் வரலாறு மற்றும் பண்பாடு, இதுலேருந்து பத்து கொஸ்டின், அதாவது ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி ப்ளஸ் ஐஎன்எம் ரெண்டுமே சேர்ந்து பத்து கொஸ்டின். அது எப்படி எப்படி கேட்குறாங்கன்னு தெரியல. ஹிஸ்ட்ரியில் அஞ்சு, ஐஎன்எம்ல அஞ்சா, இல்லை ஹிஸ்ட்ரியில் ஒரு நாலு கொஸ்டின், ஐஎன்எம்ல ஆறு கொஸ்டின், இல்லை எப்படி வேணால் மாற்றி வேணால் கேட்கலாம். ஓகேவா? இப்போ ஹிஸ்ட்ரியை பொறுத்தளவில் நமக்கு சிந்து சமவெளி நாகரிகம். ஓகேவா? முதல்ல நம்ம படிக்க வேண்டிய இது வந்து சிலபஸ் சிந்து சமவெளி நாக நாகரிகம். இது சிக்ஸ்த்தில் இருக்குது. சிக்ஸ்த்தில் டேர்ம் ஒன்றில் பாடம் மூணு. அதே மாதிரி நைன்த்தில் பாடம் ரெண்டில் இந்த பேஜ் நம்பர் மட்டும். லெவன்த்தில் வரலாறு, லெவன்த்து ஹிஸ்ட்ரி புக்கு டவுன்லோட் பண்ணணும். அந்த வரலாறு புக்கில் வந்து அந்த அந்த புக்கில் வந்து நம்ம ப படிக்கணும். பாடம் ஒன்று, அந்த பாடம் ஒன்றில் பேஜ் நம்பர் பன்னெண்டுலேருந்து பதினேழு வரைக்கும் மட்டும்தான். ஓகேவா? அது தெளிவாக கொடுத்துருக்கேன், அது பார்த்துக்கோங்க. இது சிந்து சமவெளி நாகரிகம் படிக்கிறப்ப மூணையுமே ஒன்றா எடுத்து வச்சு படிக்கணும். இப்போ சிக்ஸ்த்து பாடம், நைன்த்து, லெவன்த்து மூணு புக்குமே ஒன்றா எடுத்து வச்சு இந்த டாப்பிக்கை ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு அடுத்து இந்த குப்தர்கள் டாபிக் போகணும். இதை நீங்கள் நோட்ஸாக எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா பெஸ்ட்டு. ஓகேவா? ஜிஎஸ் வந்து நாங்கள் நோட்ஸ் எடுத்து தான் படித்தேன். ஓகேவா? ஏன்னா நோட்ஸ் எடுக்கிறப்ப நம்ம தேவையில்லாத பாயிண்ட்ஸை விட்டுட்டு கரெக்டாக தேவையான பாயிண்ட்ஸை மட்டும் எடுத்து ஈஸியாக படிச்சுக்கலாம். அதனால் நான் நோட்ஸ் எடுத்து தான் படித்தேன். நீங்கள் நோட்ஸ் எடு நோட்ஸ் எடுக்கிறது பெஸ்ட்டு. ஓகேவா? தேவையான இதை மட்டும் எடுத்துக்கலாம். இல்லைனா வந்து மூணையுமே வந்து ஒன்றா வச்சு படிச்சுக்கணும். ஓகேவா? அடுத்து குப்தர்கள். குப்தர்கள் சிக்ஸ்த்தில் இருக்குது, லெவன்த்தில் இருக்குது. அதே மாதிரி டெல்லி சுல்தானியா செவன்த்தில் இருக்குது, லெவன்த்தில் இருக்குது. முகலாய பேரரசு செவன்த்து லெவன்த்து, விஜயநகர பாமினி சுல்தான் செவன்த்து லெவன்த்து. அடுத்து மராத்தியர்கள் பேஷ்வாக்கள் செவன்த்தில் இருக்குது, லெவன்த்தில் இருக்குது. ஓகேவா? தென்னிந்திய அரசுகள் சிக்ஸ்த்தில் இருக்குது. அடுத்து தென்னிந்திய அரசுகளும் பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும் செவன்த்தில் இருக்குது. தென்னிந்தியாவில் பண்பாடு வளர்ச்சி லெவன்த்து. ஹிஸ்ட்ரியில் இந்த கொடுத்துருக்க எல்லாமே கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். ஓகேவா? அடுத்து ஐஎன்எம், இந்திய தேசிய இயக்கம். இந்திய தேசிய இயக்கம் பொறுத்தளவில் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் டென்த்து சமூக அறிவியல் புக்கில் பாடம் அஞ்சு. அடுத்து காலனிக்கு எதிரான தேசிய தோற்றம், இது டென்த்து பாடம் ஏழு. தேசியம் காந்திய காலகட்டம் டென்த்தில் பாடம் எட்டு. இந்த டென்த்து தான் ரொம்ப முக்கியம். அடுத்து இது வந்து நம்ம வெளியே படிக்கணும். ஓகே, புக்குக்குள்ளே அங்கங்கே இருக்கும். இப்போ அம்பேத்கர் கொஞ்சம் புக்கில் இருப்பார், பகத்சிங் புக்கில் இருக்க மாட்டார். பகத்சிங் கொஞ்சமாக ஒரு நாலு வரி தான் இருக்கும் புக்கில். ஓகேவா? இந்த மாதிரி புக்கில் இல்லாதவங்கள நம்ம வெளியே அவுட் சோர்ஸு தேடி நம்ம நெட்டில் டவுன்லோட் பண்ணியோ இல்லை கவர்மெண்ட் மெட்டீரியலை பார்த்தோ அவங்கள பற்றி நம்ம படிச்சுக்கலாம். ஓகே, அம்பேத்கர், பகத்சிங், பாரதியார், வ உ சி, பெரியார், நேரு, ரவீந்திரநாத் தாகூர், காமராஜர், காந்தி, இது சிலபஸ்லேயே இருக்குது. ஸோ இவங்களை வந்து கண்டிப்பாக படிச்சுக்கணும். இந்த தலைவர்களை கண்டிப்பாக படிச்சுக்கணும். இதெல்லாம் படிச்சுட்டு மீதி டைம் இருந்தால் அந்த ஆங்கிலேயர் ஆட்சி விளைவுகள் நவீன காலத்தை நோக்கி லெவன்த்து வரலாறு புக்கில் படிச்சுக்கலாம். ஆனால் இது வந்து இந்த டார்க் லைனில் இருக்கிறது கண்டிப்பாக படிக்க வேண்டிய பாடம். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு இந்திய ஆட்சியல். இந்திய ஆட்சியல் பொறுத்தளவில் இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு, இது டென்த்தில் முதல் மூணு பாடம். அடுத்து உள்ளாட்சி அரசாங்கம், இது சிக்ஸ்த்தில் இருக்குது, நைன்த்தில் இருக்குது, லெவன்த்தில் இருக்குது. ஓகேவா? அப்போ இந்த மூணு இதுலேயும் வந்து கம்பேர் பண்ணி படிக்கணும். அதனால தான் நோட்ஸ் எடுக்கிறது பெஸ்ட்டு. நோட்ஸ் எடுக்க முடியலன்னா மூணையுமே இப்போ உள்ளாட்சி அரசாங்கம்னு எடுத்துட்டோம்னா சிக்ஸ்த்து, நைன்த்து, லெவன்த்து மூணையுமே ஒரே தான் படித்து முடிச்சிடணும். முடிச்சுட்டு தான் வந்து அடுத்த டாபிக் போகணும். ஓகேவா? பாதி பாதி அங்கங்கே விட்டுட்டு போனோம்னா நம்ம அது அது வந்து ஒழுங்காக நம்மளுக்கு கம்பேர் கம்ப்ளீட் பண்ண ஒரு இது இருக்காது. நெக்ஸ்ட்டு இந்தியாவின் கூட்டாட்சி, அது டுவெல்த்து அரசியல் அறிவியல். ஓகேவா? பொலிட்டிக்கல் சயின்ஸ் புக்கு பாடம் அஞ்சு. அடுத்து சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு, இது செவன்த்தில் இருக்குது. அடுத்து மனித உரிமைகள், மனித உரிமைகள் எயித்து சமூக அறிவியலில் இருக்குது, நைன்த்து சமூக அறிவியலில் இருக்குது. ஓகேவா? அதில் இந்த எயித்து சமூக அறிவியலில் குடிமையியல், குடிமையியலில் பாடம் நாலு. ஓகேவா? அதை பார்த்து எடுத்து படிச்சுக்கலாம். இது வந்து நம்ம வெளியே தான் படிச்சாகணும். பன்னெண்டு ஷெட்யூல். ஓகே, இது கண்டிப்பாக படிக்கணும். அந்த பன்னெண்டு ஷெட்யூலு, இருபத்தஞ்சு பார்ட்டு, அந்த இருபத்தஞ்சு பார்ட்டு, அந்த பார்ட்டுக்குள்ளே ஒன்றுலேருந்து ஐம்பத்தொன்று வரைக்கும் ஆர்டிக்கல் கன்ஃபார்மாக படிக்கணும். அடுத்து அமெண்ட்மெண்ட்ஸ், முக்கியமான அமெண்ட்மெண்ட்ஸ் மட்டும் இருக்கும். ஓகேவா? அந்த அமெண்ட்மெண்ட்ஸை வந்து பார்க்கணும். பிளானிங் கமிஷன், ஃபினான்ஸ் கமிஷன், நிதி ஆயோக், நிதி ஆயோக் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிதி ஆயோக் இல்லாத கொஸ்டின் பேப்பரே இருக்காது. நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சிலு, அடுத்து சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷனு, இது C B I, human rights, state human rights, central human rights ரெண்டு இருக்கும். எலெக்ஷன் கமிஷன் பற்றி படிக்கணும். Lokpal, Lok Ayukta, Lok Adalat, right to information act. ஓகேவா? இதெல்லாம் அவுட் ஆஃப் புக்கில் தான் இருக்கும். இது நம்ம கண்டிப்பாக படிக்க வேண்டிய டாபிக். அடுத்து தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம், இது நேரம் இருந்தால் படிச்சுக்கலாம். லெவன்த்து அரசியல் அறிவியல். ஓ அவ்வளோதான். இப்போ இதில் வந்து நமக்கு எத்தனை கொஸ்டின் இருக்குது? பதினஞ்சு கொஸ்டின் இருக்குது இந்திய ஆட்சியில். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு இந்திய பொருளாதாரம். இந்திய பொருளாதாரங்கிறது இந்திய பொருளாதாரம் ப்ளஸ்ஸு தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் ரெண்டும் சேர்ந்து தான் இந்த யூனிட்டு, ரெண்டும் சேர்ந்து தான் இருபது மார்க்கு. இதில் எப்படி கேட்குறாங்கன்னு தெரில. இந்திய இந்திய பொருளாதாரத்தில் பத்து கொஸ்டின், இல்லை அதில் பத்து கொஸ்டின் கேட்குறாங்களா, இல்லை இதில் அஞ்சு கொஸ்டின் அதில் பதினஞ்சு கொஸ்டின், எப்படி வேணால் கேட்கலாம். இது வந்து மேக்ஸிமம் கரண்ட் அஃபேர்ஸ் தான். ஓகேவா? கரண்ட் அஃபேர்ஸு இந்த யூனிட்டில் அதிகமாக கவர் ஆகும். ஓகேவா? ஓகே, இப்போ இந்திய பொருளாதாரம். இந்திய பொருளாதாரங்கிறப்ப அந்த பாடம் லெவன்த்தில் பொருளாதாரம் எக்கனாமிக்ஸ் புக்கில் பாடம் ஏழு. அடுத்து இந்திய பொருளாதாரம் விடுதலைக்கு முன்னரும் பின்னரும், அதுவும் லெவன்த்து புக்கு. இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள் லெவன்த்து புக்கு. ஊரக பொருளாதாரம் லெவன்த்து புக்கு. அரசாங்கம் வரிகளும் டென்த்து புக்கு. பன்னாட்டு பொருளாதார அமைப்புகள் டுவெல்த்து எக்கனாமிக்ஸ் புக்கு. ஓகேவா? இது கண்டிப்பாக படிக்க வேண்டிய பாடம். அதை படிச்சுட்டு மீதி டைம் இருந்தால் அந்த மூணு பாடத்தையும் படித்து வச்சுக்கலாம். இது வந்து எக்ஸ்ட்ராவாக நம்மளை மார்க்கை பூஸ்ட் பண்ணக்கூடிய பாடங்கள் இதெல்லாம். அடுத்து தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம், அது கூட சேர்ந்தது தான், எக்கனாமிக்ஸ் கூட சேர்ந்தது தான் இதுவும். ஓகேவா? இதில் வந்து ஃபஸ்ட்டு தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் டென்த்து சோசியல் சயின்ஸில் பாடம் ஆறு. தமிழ்நாடு மாநில புவியியல் டென்த்து சோசியல் சயின்ஸில் பாடம் ஏழு. தமிழ்நாடு தொழில்துறை தொகுப்புகள் டென்த்து புக்கு. தமிழ்நாடு பொருளாதாரம் லெவன்த்து எக்கனாமிக்ஸ் புக்கு. அடுத்து சமூக நீதி, இது லெவன்த்து அரசியல் அறிவியல் பொலிட்டிக்கல் சயின்ஸில் பாடம் பதிமூணு. இது வந்து தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்துக்கு கண்டிப்பாக படிக்கணும். அது போக இதில் தான் வந்து நமக்கு கரண்ட் அஃபேர்ஸு நிறையா கவர் ஆகும். ஓகேவா? கரண்ட் அஃபேர்ஸு இதில் நிறையா கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து தான் கேட்பாங்க. அதனால் கரண்ட் அஃபேர்ஸுக்கு இந்த டாபிக் ரிலேட்டடாக கரண்ட் அஃபேர்ஸுக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு தமிழ்நாடு வரலாறு, கலாச்சாரம், பாரம்பரியம், சமூக அரசியல் இருக்கு இயக்கங்கள். இப்போ இது யூனிட் எயிட்டுன்னு சொல்லுவோம். முன்னாடி இது யூனிட் எயிட்டுன்னு சொல்லுவோம். இதுலேருந்து இருபது கொஸ்டின். ஓகேவா? அப்போ இது அந்த அளவுக்கு கண்டிப்பாக ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். எழுபத்தஞ்சு கொஸ்டினில் இருபது கொஸ்டின் இதுலேருந்தே வருது பாருங்கள். ஒரே டாபிக் தான் இது. ஆனால் இப்போ தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு டாபிக் இருக்கும். இந்த அஞ்சு டாப்பிக்கும் வந்து சின்ன சின்ன டாபிக்ஸ் தான். ஓகேவா? நிறையா இருக்காது. பா பார்க்குறதுக்கு பாடம் அஞ்சு பாடம் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த பாடத்தில் கொஞ்சம் கொஞ்சம் தான் படிக்கணும் நம்ம, ஈஸியாக தான் இருக்கும். தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் சிக்ஸ்த்து புக்கு டேம் ஒன்று பாடம் நாலு. அடுத்து வட இந்திய வட இந்தியாவில் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கால பண்பாடும். இது வந்து அந்த பாடம் பாடத்தோட நேமு. அதில் இந்த தென்னிந்தியாவின் பெருங்கால பண்பாடு மட்டும் படித்தா போதும். இந்த சிக்ஸ்த்து புக்கில் டேர்ம் டூவில் பேஜ் நம்பர் நூற்றி பதிமூணுலேருந்து நூற்றி பதினேழு வரைக்கும் படித்தா போதும். அதுக்கு முன்னாடி இருக்கிறது தேவையில்லை. அதே மாதிரி பண்டைய கால தமிழகத்தில் சமூகம் பண்பாடும் சிக்ஸ்த்து புக்கு டேர்ம் த்ரீ பாடம் ஒன்று. அடுத்து மனித பரிணாம வளர்ச்சி நைன்த்து புக்கில் இந்த எட்டுலேருந்து பதிமூணாவது பேஜ் மட்டும் படித்தா போதும், மீதி தேவையில்லை. தொடக்க கால தமிழ் சமூகம் பண்பாடும் நைன்த்து சமூக அறிவியல் பாடம் மூணு. இது அஞ்சுமே ஒரே டாபிக் கூட சேர்ந்தது தான். ஓகேவா? இது வந்து கன்ஃபார்மாக படிச்சாகணும். இப்போ இது இது வந்து இந்த யூனிட்டில் திருக்குறள் இருக்கும். அந்த திருக்குறள் நீங்கள் தமிழ் படிக்கிறப்ப அது உங்களுக்கு கவர் ஆயிரும். நீங்கள் இங்கிலீஷ் மீடியமாக இருந்தீங்கன்னா திருக்குறள் தமிழ் புக்கில் தனியாக படிச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாடங்கள். ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நடந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் டென்த்து புக்கு, தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் டென்த்து, தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் டென்த்து, மக்களின் புரட்சி எயித்து டென்த்து. அடுத்து தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம் லெவன்த்து ஹிஸ்ட்ரி, லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் பாடம் அஞ்சு, தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி லெவன்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் பாடம் பதினாலு, தமிழகத்தில் அரசியல் சிந்தனை லெவன்த்து அரசியல் அறி அரசியல் அறிவியல் பொலிட்டிக்கல் சயின்ஸில் பாடம் பதினஞ்சு. அடுத்து ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எதிர்ப்புகள், இது யூனிட் எயிட்டு, அதாவது அப்போ யூனிட் எயிட்டில் இருந்தது, இப்போ வந்து இந்த யூனிட் ஆறு ஆறாவது யூனிட்டில் இருக்கும். ஓகேவா? இது ப்ளஸ் ஐஎன்எம் ரெண்டு சேர்ந்த பாடம் தான் இந்த லெவன்த்து ஹிஸ்ட்ரி. ஓகே, ஐஎன்எம்மும் கவர் ஆன மாதிரியே இருக்கும். இப்போ தீவிர தேசியவாதத்தின் எழுச்சி சுதேசி இயக்கம், இது ஐஎன்எம் ப்ளஸ்ஸு இந்த தமிழ்நாடு ரிலேட்டட் சம்மந்தமாகவும் ஐஎன்எம்மும் சேர்ந்த மாதிரி இருக்கும். இது டுவெல்த்தில் இருக்கிறது. ஓகேவா? இப்போ இதெல்லாம் படித்து முடிச்சுட்டா இது கண்டிப்பாக இது எல்லாமே இந்த எல்லா பாடமுமே முக்கியம்தான். இது எல்லாமே படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டைம் இருக்கப்ப இந்த தமிழ்நாடு கட்டடக்கலையும் தமிழ்நாடு பண்பாடு இந்த புக்கில் டைம் இருந்தால் படிச்சுக்கணும். அவ்வளோதான். இப்போ இதோட முடிஞ்சு. இப்போ இது இது படி இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு எது படிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம படிக்க வேண்டிய யூனிட்டு இதுதான். இந்த யூனிட்டாக இருபது கொஸ்டின் நமக்கு சொலையாக இந்த இந்த கொஸ்டினில் இந்த யூனிட்டில் வந்துருச்சு. அதுக்கடுத்து இந்த யூனிட்டு இது எக்கனாமிக்ஸு ப்ளஸ்ஸு தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் ரெண்டும் சேர்ந்துருக்கு. ஓகேவா? இதில் எத்தனை எத்தனை கொஸ்டின் பிரித்து கேட்குறாங்கன்னு தெரியல, கண்டிப்பாக இதை படிச்சுக்கணும். எப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த டாபிக் படிச்சுக்கலாம், தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்தை படிச்சிடலாம் ஃபஸ்ட்டு. அதை படிச்சு ஃபஸ்ட்டு இதை படிச்சிடணும். ஜிஎஸ்சில் படிக்க ஆரம்பி ஆரம்பிக்கிறப்ப ஃபஸ்ட்டு இதை படிக்கணும். இதை படிச்சுட்டு பாலிட்டி போயிடலாம். நம்ம பாலிட்டியில் ஏன்னா ரவுண்டாக பதினஞ்சு கொஸ்டின் வரும், அதனால் பாலிட்டி போயிடலாம். ஓகேவா? அப்போ அந்த ரெண்டு யூனிட்டை முடிச்சிட்டோமா? முடிச்சுட்டு இந்திய பொருளாதாரமும் இந்த தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகமும் இது ரெண்டு டாபிக் தனியாக நம்ம சிலபஸை பார்த்தாலே தெரியும். ஒரு பா இது வரைக்கும் நமக்கு இந்திய பொருளாதாரத்தில் கவர் ஆகும், அதுக்கடுத்து இந்த தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்தில் கவர் ஆகும். இப்போ இதை ஃபஸ்ட்டு படிச்சுட்டு எக்கனாமிக்ஸை ரெண்டாவது படிச்சுக்கலாம். ஏன்னா இது நமக்கு இருபது கொஸ்டின். ஓகேவா? அதுக்கடுத்து இந்திய ஆட்சியில் படிச்சிட்டோம். அதுக்கடுத்து இந்திய தேசிய இயக்கமுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். ஓகேவா? இந்திய தேசிய இயக்கம் ஐஎன்எம், ஐஎன் இந்த ஐஎன்எம்மும் ஹிஸ்ட்ரியும் சேர்ந்து தான் இருக்கும். சிலபஸாக பார்க்குறப்ப ஐஎன்எம் ஹிஸ்ட்ரி சேர்ந்து இருக்கும். இதில் நம்ம ஐஎன்எம்முக்கு மோர் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். மோர் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு அடுத்து இந்த ஹிஸ்ட்ரி, இந்த ஹிஸ்ட்ரிக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கலாம். அடுத்து வந்து ஜாகிரஃபி அஞ்சு கொஸ்டின் தான், அது படிக்கிறது நல்லது. இது இதெல்லாம் நம்ம படிச்சிட்டோம், கீழே இருக்கிறதெல்லாம் படிச்சிட்டோம்னா இந்த ஜாகிரஃபி படிக்கலாம். அதை படித்து முடிச்சதுக்கப்புறம் சயின்ஸில் இதை படிச்சுக்கலாம். சயின்ஸில் சுத்தமாக படிக்காமல் போயிடாதீங்க. இந்த அமிலங்கள், காரங்கள், உப்புகள், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் படிச்சுக்கோங்க. அந்த அந்த டாபிக் மட்டுமாவது கண்டிப்பாக படிங்க. ஒரு கொஸ்டின் வந்துச்சுன்னா அது நமக்கு ஈஸி தானே. இப்போ அஞ்சு, இது வந்து வெறும் அஞ்சு கொஸ்டின் தான். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம எதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ முத முதல்ல நம்ம ஜிஎஸ்க்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க வேண்டியது இந்த யூனிட் ஆறுங்கிறது, அதாவது வரலாறு, கலாச்சாரம், பாரம்பரியம், சமூக அறிவியல், அரசியல் இயக்கம், இது ஃபஸ்ட்டு படிக்க வேண்டியது. ஓகேவா? முன்னாடி யூனிட் எயிட்டு, இப்போ ஆறாவது யூனிட்டில் இருக்குது. சிலபஸில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஆறாவது யூனிட்டு, இதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு. ரெண்டாவது தமிழ்நாடு, அதாவது யூனிட் அஞ்சு, அந்த யூனிட் அஞ்சில் தமிழ்நாடு நிர்வாகம் சார்ந்தது. ஓகேவா? தமிழ்நாடு நிர்வாகம் சார்ந்தது, அதான் நல்லா படிக்கணும். படிச்சுட்டு அதுலேயே எக்கனாமிக்ஸ் இருக்கும். இது இந்தியன் எக்கனாமி, இது யூனிட் அஞ்சில் சிலபஸில் பார்த்தா தெரியும், யூனிட் அஞ்சில் எக்கானமி. ஓகேவா? இந்த எக்கானமிக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கலாம். அடுத்து பாலிட்டி. ஓகேவா? பாலிட்டி கன்ஃபார்மாக படிக்கணும், பாலிட்டி. அடுத்து பாலிட்டிக்கு அப்புறம் நம்ம ஐஎன்எம் படிக்கலாம். பாலிட்டியை முடிச்சிட்டோம் அப்படின்னா ஐஎன்எம், அடுத்து ஐஎன்எம்மை முடிச்சுட்டு ஹிஸ்ட்ரி. ஓகேவா? அந்த ஐஎன்எம் ஹிஸ்ட்ரி ரெண்டும் சேர்ந்து தான் ஒரே யூனிட்டாக இருக்கும். நம்ம இப்படி ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிச்சுக்கலாம். ஐஎன்எம் ஹிஸ்ட்ரி இப்படி படிச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து அதுக்கப்புறம் ஜியாகிரஃபி, அதுக்கப்புறம் சயின்ஸ். ஓகேவா? இந்த ப்ரிஃபரன்ஸில் தான் நம்ம படிக்கணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு படிக்க வேண்டியது என்ன? யூனிட் சிக்ஸு, அதாவது இந்த லாஸ்ட்டாக சொன்ன யூனிட்டு, இந்த யூனிட்டு இது ஃபஸ்ட்டு படிக்கணும். அடுத்து பாலிட்டி படிச்சுக்கலாம், பாலிட்டி படிச்சுக்கலாம், இல்லை தமிழ்நாடு இது படிச்சுக்கலாம், பாலிட்டி படிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது, அடுத்து பாலிட்டி, அடுத்து தமிழ்நாடு நிர்வாகம், அடுத்து எக்கானமி, அடுத்து ஐஎன்எம், அடுத்து ஹிஸ்ட்ரி, அடுத்து ஜியாகிரஃபி, அடுத்து சயின்ஸ். இந்த ஆர்டரில் படிக்கிறதா நம்ம மார்க் வந்து அதிகமாக எடுக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இது எல்லாமே கண்டிப்பாக எல்லாமே முக்கியமான லெசன்ஸ் தான், எல்லாமே படிக்கணும். படித்தோம்னா குரூப் ஃபோர் அந்த எழுபத்தஞ்சு கொஸ்டின் ஜிஎஸ்சில் கேட்பாங்களா, கண்டிப்பாக வந்து அறுபதுக்கு மேலே தாராளமாக அறுபதுக்கு மேலே எடுத்துடலாம். இதுவே நல்ல ஸ்கோர் தான். ஓகேவா? எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சு யாராவது எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. இப்போ இது எல்லாமே படிச்சிட்டோம்னா அறுபதுக்கு மேலே ஈஸியாக எடுத்துடலாம். கரண்ட் அஃபேர்ஸு, இப்போ இந்த சயின்ஸு, ஜாக்ரஃபி, இதில் எல்லா படமும் படிச்சிட்டோம். சயின்ஸில் எல்லா படம், ஜாக்ரஃபியில் எல்லா படம், கரண்ட் அஃபேர்ஸு எல்லாமே தொட்டுட்டோம் அப்படின்னா அறுபத்தஞ்சுக்கு மேலே ஈஸியாக நம்ம ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ இது எல்லாமே ரொம்ப முக்கியமான பாடம் தான். இப்போ ஜிஎஸ்க்கு அடுத்து பொது தமிழுக்கு போவோம். பொதுத்தமிழ் மேக்ஸ். இப்போ பொதுத்தமிழ் வந்து பொதுத்தமிழுக்கு மட்டுமே தனியாக நம்ம ஒரு வீடியோ போடுறோம். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது. பொதுத்தமிழை தனியாக நம்ம அனலைஸ் பண்ணி தனியாக ஒரு வீடியோ போடுறேன் நான். ஓகேவா? பொதுத்தமிழ் வேணா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அது பொதுத்தமிழுக்கு நான் தனி வீடியோ ஒன்று போடுறேன். அதில் இப்போ இதில் வந்து பேசிக்காக பொதுத்தமிழில் என்னென்ன படிக்கணும்னு மட்டும் சொல்லிடுறேன். முன்னாடி சிலபஸ் படி நம்ம படிக்க தேவையில்ல. நம்ம ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் புதிய சமச்சீர் கல்வி புக்கு, ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் பழைய சமச்சீர் கல்வி புக்கு, இதை மட்டும் நம்ம புக் வைஸ் படித்தாலே போதுமானதாக இருந்தது எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் படித்தப்ப. ஆனால் இப்போ சிலபஸ் மாற்றிட்டாங்க. தமிழுக்கே தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இதில் நான் பேசிக்காக சொல்லிடுறேன். சிக்ஸ்த்து டு டுவெல்த்து புதிய சமச்சீர் புத்தகம். இது வந்து புதிய சமச்சீர் புத்தகம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எடிஷன் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது அதுக்கு முன்னே அதுக்கு அதுக்கு அடுத்து வந்தது. ஓகேவா? அதுதான். அதாவது இப்போ ஃபஸ்ட்டு அதில் இருக்கும் பிரிண்டட் வந்து இப்போ புக்கில் சைடில் பார்த்தா தெரியும், பிரிண்டட் ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் அது திருத்திய பதிப்புன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. திருத்திய பதிப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அல்லது பத்தொம்போது. இதுதான் புது புக்கு, புதிய சமச்சீர் புக்கு. ஓகேவா? இந்த புதிய சமச்சீர் புக்கில் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கணும். சிறப்பு தமிழும் படிக்கணும். ஓகேவா? அது ஃபுல்லாக படிக்கக்கூடாது. இன்றைக்கி சிலபஸ் படி படிக்கணும். சிலபஸை எடுத்து இதுக்கு தனி தமிழுக்கு தனியாக வீடியோ போடுறேன். இதில் ஜஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகே, தமிழுக்கு தனி வீடியோ, இதில் பேசிக்காக பார்த்துக்கோங்க. சிக்ஸ்த்து டு டுவெல்த்து பழைய சமச்சீர் புத்தகம். ஓகேவா? அது இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி. ஓகே, அதாவது பழைய சமச்சீர் புத்தகம், இப்போ நியூவாக இருக்கிறதுக்கு முன்னாடி புத்தகம். அதுபோக ஆறு டு பன்னெண்டு பழைய புத்தகம் ரெண்டாயிரத்தி மூணுன்னு பிரிண்ட் ஆகிருக்கும். அந்த ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுக்குள்ளே வந்த புத்தகம். இதில் இருந்து எல்லாமே படிக்கணும். சிறப்பு தமிழ் முதற்கொண்டு சிலபஸ் படி இன்றைக்கி இருக்கிற சிலபஸை மாற்றிட்டாங்க. அந்த சிலபஸ் படி இது எல்லாமே படிக்கணும். அந்த சிலபஸ் படி இதில் எதை எதை படிக்கணுங்கிறது தனி வீடியோ போடுறேன். இப்போ இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக படிக்கணும் இன்றைக்கி இருக்க காலகட்டத்துக்கு. அடுத்து government material, government material syllabus படி. ஓகேவா? இந்த தமிழ்நாடு கெரியர் சர்வீஸ் டாட் இன்ல போனால் வரும். Tamil Nadu career service dot T N dot in, Tamil Nadu career service dot T N dot government dot in போட்டோம்னா அதில் வரும். அதில் போய் சிலபஸ் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்து பழைய வினாத்துக்கள் வினாத்தாள் ரொம்ப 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 முக்கியம். இப்போ இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு ஒன்று கொண்டு வந்தாங்கல்ல, அந்த கொண்டு வந்ததுக்கப்புறம் கொண்டு வந்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் group one, group two, group four அந்த எக்ஸாம் இல்லாமல் ஒரு நார்மலாக ஒரு எக்ஸாமுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டின்னு ஒரு நூறு மார்க் வைப்பாங்க. அது ஈஸியாக இருக்கும்.
அது பார்த்தா தெரியும். அது மாதிரி தான் இருக்குது இன்றைக்கி இருக்க சிலபஸ். ஓகேவா? அப்போ அந்த பழைய வினாத்தாள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரிவர்ஸில் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். Group four, group two, group one இல்லாமல் மீதி இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மீதி நிறைய எக்ஸாம் நடந்துக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே ஒரு பதினஞ்சு எக்ஸாமும் என்னமோ நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு பதினெட்டு எக்ஸாம் இருபது எக்ஸாம் நடந்திருக்கு. அப்போ அந்த group four, group two, group one இல்லாமல் மீதி இருக்க தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அதை பார்த்தா தெரியும். அந்த இருபத்தி நாலு, இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு இதோட ஓல்டு கொஸ்டின் ரொம்ப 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 முக்கியம். ஓகேவா? தமிழுக்கு தனி வீடியோ போடுறேன். இப்போ இது வந்து ஒரு ஓரலாக நான் ஜென்ரலாக சொல்லிடுறேன். ஓகேவா? இப்போ aptitude and reasoning. Aptitude and ரீசனிங்க்கு ஆறாவதுலேருந்து பார்த்து இப்போ தனியாக பிரிச்சுட்டாங்க. ஆப்டிடியூடு பதினஞ்சு மார்க்கு, பதினஞ்சு கொஸ்டின், ரீசனிங்கு பத்து கொஸ்டின் இப்போ பிரிச்சுட்டாங்க. ரீசனிங் வந்து புக்கிலேயே இருக்காது. ரீசனிங் நம்ம அவுட் சோர்ஸ் தான் போய் ஆகணும். ஆறாவது முதல் பன்னெண்டாவது வரைக்கும் பள்ளி பாட புத்தகம், சமச்சீர் புத்தகத்தை படித்தா இந்த ஆப்டிடியூடுக்கு ஓகே. அவுட் சோர்ஸ் வந்து ரீசனிங்க்கு அவுட் சோர்ஸ் தான் படிச்சாகணும். ஓகேவா? நான் வந்து மேக்ஸுக்கு ஃபுல்லாகவே வீடியோ போட்டிருக்கேன். இந்த ஆப்டிடியூட் சிலபஸ் படி ப ஃபஸ்ட்லேருந்து எடுத்து பார்த்தோம்னா சிலபஸ் படி ஓகே, பர்சன்டேஜ், எல்சிஎம், ஹெச்சிஎஃப் எல்லாமே வந்து சிலபஸ் படி நான் வீடியோ போட்டிருக்கேன். ரீசனிங் முதற்கொண்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வேணும்னா பார்த்துக்கோங்க. இல்லைனா ரீசனிங் வந்து நம்ம நீங்கள் தான் வெளியே அவுட் சோர்ஸ் ஏதாவது ஒரு புக்கு வாங்கி, ஆர்எஸ் அகர்வால் புக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு புக்கு வாங்கி, இல்லை வேறு ஏதோ ஒரு இன்ஸ்டியூட் புக்கோ வாங்கி நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேவா? இல்லை இல்லை என்னோடய வீடியோ பார்க்குறதுனாலும் நான் ஃபுல்லாகவே வீடியோ போட்டிருக்கேன். ரீசனிங் வந்து டாபிக் படி ஃபுல்லாகவே வீடியோ போட்டிருக்கேன். அதை படித்தாலே போதும், கண்டிப்பாக மேக்ஸில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தி மூணு தாராளமாக எடுக்கலாம். ஓகேவா? அது போக பழைய வினாத்தாள் ரிவர்ஸில் போனோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தொன்று. ஓகேவா? இப்படி ரிவர்ஸில் பழைய வினாத்தாள் எந்த அளவுக்கு பார்க்க முடியுதோ அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டா நமக்கு மேக்ஸுக்கு போதுமானது. ஓகேவா? இந்த மேக்ஸு ஸ்கூல் புக்கு புக்கு இல்லாதவங்க ஸ்கூல் புக்கு, அதாவது இன்ஸ்டியூட்டில் படிக்க இன்ஸ்டியூட்டில் சேராதவங்க ஸ்கூல் புக்கில் ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் பார்த்துக்கலாம். இது வந்து ரீசனிங் ஏதோ ஒரு இன்ஸ்டியூட் புக் வாங்கிக்கலாம், இல்லைன்னா ஆர்எஸ் அகர்வால் புக் வாங்கிக்கலாம். பழைய வினாத்தாள். ஓகேவா? நானும் மேக்ஸுக்கு வீடியோ போட்டிருக்கேன், ஃபுல்லாகவே போட்டிருக்கேன். அது வேணும்னா பார்த்துக்கோங்க. ஓகேவா? அவ்வளோதான். இப்போ தமிழுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். தமிழுக்கு ரொம்ப சிலபஸ் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி தான் சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். தமிழுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அதுவே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே போகும். ஓகேவா? அவ்வளோதான். இப்போ தமிழ், மேக்ஸு, ஜிஎஸ், ஜிஎஸ்சில் படிக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள், அதில் எந்த சப்ஜெக்டை முதல்ல கொடுத்து முதல்ல படித்து இது பண்ணுங்கிறத சொல்லிட்டு. ஓகேவா? ஓகே, அவ்வளோதான். வேறு உங்களுக்கு ஏதாவது எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுனே தெரில, என் என்ன பண்ணுறதுனே தெரிலன்னு ஏதாவது ஒரு டவுட்டு இருந்துச்சுன்னா உங்கள் டவுட்டை கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அதுக்கு சம்மந்தமான வீடியோ வந்து போடுறேன். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.